அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் மருத்துவத்தில் மற்றுமொரு பேதி மருந்தை காண்போம். சுத்தி செய்த நேர்வாளம் 10 கிராம், பனம் கல்கண்டு 5 கிராம், பச்சை கற்பூரம் 2.5 கிராம். இம்மூன்றையும் தேவையான அளவு சுத்தமான விளக்கெண்ணெய் விட்டு அரைத்து குண்டுமணி அளவு உருண்டையாக உருட்டி நிழல் காய்ச்சலாக போட்டு கண்ணாடி பாட்டிலில் அல்லது கொம்பு டப்பாவில் வைத்துக்கொண்டு உடல் பலமறிந்து அதிகாலையில் 2 அல்லது 3 அல்லது 5 உருண்டைகள் உடல் திடம் அறிந்து உள்ளுக்கு கொடுக்க விரோசனமாகும், அதாவது பேதியாகும். இம்மருந்து சாப்பிட்டவுடன் அரை லிட்டர் அளவு சுடுதண்ணீர் அருந்த வேண்டும். மருந்து சாப்பிட்டு 1 மணி நேரத்துக்குள் சுட கஞ்சி சாப்பிட வேண்டும். சைடு எதுவும் ஆகாது. சைடு எதுவும் ஆகாது என்றால் தொட்டுக்கொள்ள எதுவும் ஆகாது. சுடு கஞ்சியே சாப்பிட வேண்டும். நன்றாக பேதியானவுடன் 3 தடவை பேதியானவுடன் வசம்பை சுட்டு கருக்கி சூரணம் செய்து வைத்துக்கொண்டு அதில் சிறிது தேவையான அளவு தேன் விட்டு குழைத்து நக்கி சாப்பிட அதிகமாக பேதியாவது நின்றுவிடும். கட்டாயமாக நீங்கள் 4 மாதத்திற்கு ஒரு நாளைக்கு இந்த பேதி மருந்தை சாப்பிட்டீர்கள் என்றால் குடல் சுத்தமாகும். குடல் சுத்தமானால் கோடி நோய் போகும் என்பார்கள். நண்பர்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனை அழுத்தி குழு சேர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.